அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பதினேழாம் தேதி முதல் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறும் நேரமாக இந்த வேளை அமைவதால் உங்கள் தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியாக குடும்ப அதிபதியாக இருப்பவர்தான் சூரியன். அவர் இரண்டாம் இடத்தின் முழுமையான அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது கடகராசிக்காரர்களுக்கு முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தாது. அதே சமயம் ஜென்மத்தை விட்டு விலகும் போது சிறப்பான மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த வகையில் சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகியிருப்பதால் மிக பெரிய மாற்றம் உறுதியாகவே ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக கடகராசிக்காரர்களுக்கு உங்களது தலைவிதி மாறும் என்பதை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் மூலமாகவும் நவ கிரகங்களின் துவக்கமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆற்றலையும் அதிகாரத்தையும் பெற்ற கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருப்பவர் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இந்த வேளையில் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் சூரியன் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை பல விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக இருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் புதிய வாய்ப்புகள், தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்கள் போன்றவற்றை நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. அங்கு மிகவும் வலுவாக கேதுவின் பார்வையும் பதிகிறது. குரு பகவானினுடைய பார்வையும் அஷ்டமஸ்தானத்தில் பதிகிறது. மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்துவது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகருடன் சூரியன் இணைந்திருப்பதால் புனித பயணங்கள் அதிகரிப்பதோடு புகழ்பெற்ற புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது மற்றும் சூரியனின் இணைவு பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சப்தமஸ்தானத்தை மிக வலுவாக மாற்றுவதால் இந்த தருணத்தில் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளும் உறுதியாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சப்தம பார்வையை அஷ்டமத்தில் பதிப்பதால் பல தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். ஏனென்றால் குருவின் பார்வை கிடைப்பதோடு சூரியன், கேது போன்ற கிரகநிலைகளின் பார்வையும் பதிவதால் நினைப்பதை காட்டிலும் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சற்று சாதகமாக தான் வலம் வருகின்றன. ராகு ஒருவர் மட்டும்தான் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். மற்ற கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் இருப்பதால் சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் அவை நிறைவேறக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் வாக்காதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் குடும்பத்தில் பண வரவு அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் திருப்திகரமாக குடும்பம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. எதிர்பாராத பண விரயத்திற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அவை சேமிப்பை கரையாத வகையில் புதிய கடன்களை ஏற்காத வகையில் சமாளிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே மிக சிறப்பான பொருளாதார ரீதியான மாற்றம் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் நிச்சயமாக ஏற்படும். அதோடு மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, வீண் வாக்குவாதம், தேவையற்ற பிரச்சனைகள் போன்றவற்றில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதால் உறுதியாகவே மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தை சூரியன் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். விரயத்தில் குரு இருப்பதால் சுப விரயம் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு விரயங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் பணிச்சுமை இந்த தருணத்தில் குறையும். சக்திக்கு மீறிய பணியாக இருந்தாலும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வேலையை விட்டு சென்று விடலாமா என்ற எண்ணத்தை விட்டு மனதிற்கு பிடித்த நல்ல வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. அவசரப்படாமல், உணர்ச்சி வசப்படாமல் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்தை நிலவரம் மாற்றத்தை சந்தித்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல தனலாபம் கிடைப்பதோடு பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய முதலீடுகளை அளவாக திட்டமிட்டு உங்களது அனுபவம் நிறைந்த துறைகளில் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. திட்டமிட்டு பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். கலைத்துறைக்கு முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வாய்ப்புகள் சீராக கிடைக்கும். வருமானம் சீராக அமைவதோடு மட்டுமல்லாது பல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லாமல் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அஜாக்கிரதையுடன் நடந்து கொள்ளாமல் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் கலைத்துறையில் உறுதியாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்த பல காரியங்களை தனி ஒருவராக நின்று சாதித்து காட்டக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான மாற்றத்தை வலுவாக சந்திக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வியில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. கல்வி உதவித்தொகை உள்ளிட்டவை சாதகமாக அமைவதோடு உயர்கல்வியும் சிறப்பாக கைகூடக்கூடிய தருணமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் வயல் சார்ந்த அடிப்படையான தேவைகள் தடையின்றி கிடைக்கும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு அனுதினமும் புத்துணர்ச்சியுடனும் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.